அமீரை வந்து NIA விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க.
ஆமா, அமீர் மேல அப்ப வந்து பலத்த சந்தேகம். ஏன்னா பயங்கரவாதிகளுடன் தடை செய்யப்பட்ட ISIS, அலுமா, சிமி போன்ற பயங்கரவாத அமைப்புடன் அமீருக்கு தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமீரை கூப்பிட்டு விசாரிக்கின்ற முறையில் என்னைய விசாரிச்சாச்சுங்களேன், எல்லா விஷயம் தெரிஞ்சிரு சார். அமீர் ஒரு டேஞ்சர்ஸ் புலோ சார். தமிழ் இப்ப புரட்டாசூரிக்கு வந்துட்டு இப்ப ஹோட்டல் பூரா வச்சிருக்கான் பாருங்க, அதற்கு பூரா பினாமி யாருங்க? ஜாதிக்கா இருந்தாலும் ஓனர் யாருங்க? அமீர் அருமை ஜாதிக்கு தாங்க. வெற்றி மாற பூரா விசாரணை பண்ணணும்னு சொல்றேன். மிகப்பெரிய நாட்டுக்கு அச்சுறுத்தலானது வந்து போதை வஸ்து வந்து தீவிரவாதிகளுக்கு தொடர்பு உள்ளது. என்னைக்கு வந்து யாசின் மாலிக் பிரிவினவாத தலைவர் வந்து தமிழகத்தை கூட்டு வந்து கூட்டம் போட்டானோ அன்னைக்கே வந்து இவன் டேஞ்சர்ஸ் புலோ. இவன் பின்னாடி பெரிய பெரிய அமைப்புகளா இருக்கு. நாங்க வந்து பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்பு இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிக்கணும். இன்னைக்கு வந்து போதை கடத்தல் கும்பலுடனே அமீருக்கு தொடர்பு இருக்கு. பாருங்க.
அமீர் என்ன சொல்றா அப்படின்னா, நான் வந்து மது, வட்டி, விபச்சாரம் இதெல்லாம் எதிர்க்கிற மார்க்கத்தை பின்பற்றுறவன் அப்படின்னு சொல்றாரு சார்.
அப்ப ஜாபர் சாதிக்காரு சொல்லுதா?
இல்ல சார், எல்லா மதத்திலையுமே நல்லவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் இருப்பாங்க.
நான் வந்து இஸ்லாமியர், ஒட்டுமொத்த இஸ்லாமியர் சொல்றேன், இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்களான்னு சொல்றேன். இறைவன் மிக பெரியவன் சொல்லிட்டு படம் எடுத்தவன் யாரு, நடிச்சவன் யாரு? யாருங்க?
தயாரிச்சது ஜாபர் சாதிக்கு, அதுல நடிச்சது ஜாபர் சாதிக்கோட தம்பி சலீம்.
இப்ப ஜாபர் சாதிக் எங்க இருக்கிறாப்ல?
ஜாபர் சாதிக் தலைமறைவா இருக்காப்புல.
எதுக்கு தலைமுறையா இருக்காரு?
போலீஸ் தேடுது சார், போதை கடத்தல, அதான் போதை கடத்தல் பண்ணியிருக்காரு, அதனால போலீஸ் தேடுது.
எதுக்கு போலீஸ் தேடுது? இறைவன் மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் ஒருவருடைய ஒரு மதத்தினுடைய பேர், ஒரு கடவுள் பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்களே. இந்த அமீரையும் இந்த ஜாபர் சாதிக்கையும் ஒரு இஸ்லாமிய அடிப்படை அமைப்பு கண்டிக்கல. ராமநாதபுரம் நவாஸ்கன் எம்பி நடத்துறாரு. அவர் என்னைக்கு எம்பியா வந்தாரோ ராமநாதபுரத்துல, அன்றையில இருந்து இன்றைய வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர மாவட்டத்தை தங்க கடத்தல் அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து 20 can powder கிடைச்சிச்சு. கடைசி அந்த பவுடருடைய நிலவரத்தில் முக்கிய புள்ளி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காரு சொன்னா அந்த செய்தியை மறைச்சிட்டாங்க. இன்னும் கேரளால எப்படி வந்து அங்குள்ள முதலமைச்சர் வந்து கேரளா முதலமைச்சர் இந்த சப்னா சொல்லி அவருடைய எப்படி அவர் மாட்டம் இருந்தாப்புல, அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் குடும்பமே மாட்ட போகுது. யாரை வச்சு? ஜாபர் சாதிக்கு. இது காரணம், மூல காரணம் அமீர். அமீர் என்ன நினைக்கிறாப்புல, இது போல நிறைய குடும்பங்கள் மாட்ட போகுது. இந்த சிவகுமார் குடும்பமும் அந்த சூர்யா அந்த போராளிகள், புரட்சி போராளிகள், அவங்க தாவூத் இப்ராஹிம் கூட்டாளிகள் நம்மளுக்கு தெரியும் யாரு. இங்க வந்து என்னன்னா வந்து சுதந்திரமா செயல்படுறாங்க. என்ன காரணம் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கிட்ட போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய அவருடைய முதலமைச்சர் மயம் கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரும கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. இல்ல எம்எல்ஏ எம்பி கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. அதை வந்து பேசுறதுக்கு யோசிக்கிறாங்க.
முதல்வருக்கு வந்து சரியா அந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கலையா சார்? முதல்வர் மு.க.
சார் அவருக்கு தெரியாம எப்படி இருக்கு?
ஸ்டாலின் இல்ல, ஜாபர் சாதிக்கோட பின்புலம் என்ன?
அவருக்கு தெரியல, மயனுக்கு தெரியாதா?
அமீர் ஒருவேளை அமீரை நம்பி சரி அமீரால் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்றேன்
இது உதயநிதி ஸ்டாலின் சார் கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க சார்.
சார், ஒரு கண்டனம் தெரிவிங்க. அமைச்சர் உதயநிதி வேலை திறக்கலாம்ல
ஜாபர் சாதிக்கு வந்து
சார், கட்சியில இருந்து நீக்கணும் போதுமா?
வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர், மதுரை மாவட்ட தலைவர் திரு சோலை கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசிய பேட்டி, அதாவது இயக்குனர் அமீரை பத்தி நீங்க பேசின பேட்டி வந்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சிறையில் இருக்கக்கூடிய சில தீவிரவாதிகள் பேரை குறிப்பிட்டு அந்த தீவிரவாதிகளுக்கும் அமீருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதாவது நெல்பேட்டையில், மதுரை நெல்பேட்டையில அவர்களுடைய இளம் பருவத்துல இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து சுத்திட்டு இருந்தாங்க. அதனால அமீரை வந்து NIA விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க.
ஆமா ஆமா
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் இன்னைக்கு வந்து இந்தியாவே உலுக்கி இருக்கு.
ஆமா.
அந்த போதைப் பொருள் கடத்தல் வந்து இது வந்து சின்ன கடத்தல் கிடையாது, இது இன்டர்நேஷனல் லெவல்ல பெருசா கடத்தல் பண்ணிருக்காங்க. இது இந்தியாவே உலுக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த போதைப் பொருள் கடத்தல்ல மூளையாக செயல்பட்டது அமீர் நடிக்கக்கூடிய ஒரு படத்தின் இயக்குனர் JaferSadiq. அப்ப நீங்க எந்த இத மனதில் வைத்துதான் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே NIA வந்து அமீரை விசாரிக்கணும்னு சொன்னீங்களா, இல்ல எதன் அடிப்படையில சொன்னீங்க சார்?
அதாவது அமீர் வந்து மதுரைக்காரரு, மதுரை நெல்பேட்டையை சேர்ந்தவர். அவர் திரைப்படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார், அவருடைய நண்பர்களை யார் என்று அந்த தீவிரவாதிகளை செயல்பட்டவங்களை வந்து அன்னைக்கு நம்ம சுட்டி காட்டினோம். என்ன காரணம் வந்து திரைப்படத்துறையை எப்படி வந்து மும்பையில எப்படி வந்து தாவூத் இப்ராஹிம் வந்து திரைப்படத்துறையை எப்படி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாரோ, குறுகிய காலகட்டம் என்னைக்கு இது வந்து அமீர் வந்து நம்மளுடைய தமிழகத்தில் உள்ள திரைப்பட சென்னை போனதுக்கு அப்புறம் ஒரு 4 படம் தான் நடிச்சிருக்காரு, 4 படம் எடுத்துப்பாரு, அவ்வளவுதான் அவருடையது கெப்பாசிட்டி. ஆனால் அவர் வந்து எப்படின்னா ஒரு திரைப்படத்துறை சார்ந்து போயிருந்தா ஒண்ணுமே நாங்க வந்து சந்தேகப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் அவர் யார் சார்ந்து போறாருன்னா கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகளை பூரா விடுதலை பண்றா சொல்றாரு. அந்த பயங்கரவாதி மதானி, பாட்சா, அலுமா தடை செய்யப்பட்ட அமைப்பு, அந்த பாட்சாவை போய் சந்திக்கிறாரு, அவர் விடுதலை பண்ண சொல்றாரு. அது போக யாசின் மாலிக், பிரிவினவாத காஷ்மீரில் இருக்கின்ற பிரிவினவாத தலைவர் யாசின் மாலிக், நம்மளுடைய இந்திய ராணுவத்தை கொன்று குவித்தவர், பல்வேறு இடங்களை கொண்டு வைத்து மக்களை பொதுமக்களை கொன்று வைத்தவர், பிரிவினவாதம் பேசுறவர், காஷ்மீரை பாகிஸ்தான் இணைக்க வேண்டும் என்று போராடிய அந்த பயங்கரவாதியை கூப்பிட்டு கடலூர்ல கூப்பிட்டு சீமான் கூட்டத்துல வந்து பொதுக்கூட்டத்தில் பேச வச்சவர். அதனால எங்களுக்கு சந்தேகம் வந்தது என்னன்னா வந்து அமீர் மேல அப்ப வந்து பலத்த சந்தேகம். ஏன்னா பயங்கரவாதிகளுடன் தடை செய்யப்பட்ட ISIS, அலுமா, சிமி போன்ற பயங்கரவாத அமைப்புடன் அமீருக்கு தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறையில் இருக்கும் பயங்கரவாதிகள், அதாவது இமாம் அலி என்கவுண்டர் சொல்லி வந்து காவல்துறை என்கவுண்டர் சுட்டுக் கொல்லப்பட்ட இமாம் அலி, போலீஸ் பக்கன்னு பல்வேறு இந்திய இயக்க தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கிலும், அத்வானி போன்ற தலைவர்களை குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்திய வழக்கிலும் பல்வேறு வழக்குகள் சம்பந்தப்பட்டு பிலால் மாலிக்கு, போலீஸ் பக்ரீதுன்னு இவங்க பூரா வந்து அங்க ஜெயில தான் இருக்காங்க, சென்னை ஜெயில இருக்கிறாங்க. அவங்களோட தொடர்புல இருந்தவர் தான் நம்மளுடைய தலைவர் சீமான், சாரி சீமான் இருக்காரு, அமீர் மெயின் கதாநாயகன் வந்து அமீர் வந்து அன்னைக்கே வந்து சொன்னோம், இங்க வந்து தமிழகத்துல வந்து மிகப்பெரிய வந்து சினிமா துறை என்ற போர்வையில, தயாரிப்பாளர் துறை, தயாரிப்பாளர் என்ற போர்வையில, நடிகர் என்ற போர்வையில இன்னைக்கு வந்து பயங்கரவாதத்தை பத்தி ஒரு படம் எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து தீவிரவாதத்தை பத்தி படம் முடியாது. பிரிவினவாதத்தை பத்தி, மொழி பிரிவினவாதம், ஜாதி பத்தி ஒரு படம் எடுக்கலாம், கொள்ளலாம். அதற்கு காரணமாக மூலப்பொருள் வந்து நம்ம அமீர் தான்.
ஜாபர் சாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுல சிக்கிட்டாரு, போதைப் பொருளை சிக்கி தலைமறைவாயிட்டாரு.
ஆமா.
ஆனா அமீர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் இந்த இது தொடர்பா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீ இப்ப உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து வந்து அதை எப்படி தெரியாதுன்ற விமர்சனமும் வச்சுட்டு வரீங்க.
அதாவதுங்க, இதே திரைப்பட விழா ஒரு விழால தான் அமீர் சொல்றாரு, என்னுடைய சொந்த உறவினர் அவரு, யாரு, ஜாபர் சாதிக் உறவினர், நம்ம நண்பர் படம் ரொம்ப காலம் எடுக்கணும்னு சொன்னாரு, அதான் எடுத்தேன்னு சொல்லி அவர் வாயிலிருந்து சொல்லியிருக்கிறேன். அவர் வாயிலிருந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து இப்போ ஹோட்டல்லாம் தமிழ் சென்னையில ஆரம்பிச்சிருக்காங்க. அது பார்ட்னர்ஷிப் தான் அமீர், பார்ட்னர்ஷிப். மு க ஸ்டாலின் வந்து அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டு போனது யாரு? ஜாபர் சாதிக் கூட்டு போனது யாரு? அமீர் தான். பொறுப்பு வாங்கி கொடுத்தது யாரு? அமீர். துர்கா ஸ்டாலினை சந்திக்க விட்ட அந்த திரைப்படத்துறையில வந்து அந்த அம்மா வந்து இழுத்து விட்டது யாரு? அமீர். உதயநிதி ஸ்டாலினை சந்திக்க ஜாபர் சாதிக் சந்திக்க விட்டது அமீர். அதே வெற்றிமாறன் படத்தை வந்து நடிக்க வச்சது யாரு? அமீர். அதே இது சூரிய புரட்டா சூரிய நடிக்க வச்சது யாரு? அமீர். விஜய் சேதுபதி நடிக்க வச்சது யாரு? அமீர். இல்ல முழுக்க முழுக்க அமீர். இப்ப பயந்துகிட்டு இப்ப போதே இப்ப வந்து அவன் மாவியா கும்பல் மாட்டினால இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி என்ன செய்யறாரு? இப்ப எனக்கு அவர் தெரியாது, எனக்கு உலகத்தை சுத்தி என்ன நடக்குதுன்னு சொல்லி ஏமாத்தி விட்ட என்ன எனக்கு என்னைய விசாரணை பண்ண சொல்லிட்டோம்.
இல்ல இப்ப
இப்ப என்ன உள்ள இறங்கிருச்சு, இவர் எப்படி கைது பண்ணிடுவாங்க? அதனால இவர் என்ன செய்யறாரு? இப்ப வந்து மத ரீதியா ஒண்ணுமே சொல்லியிருக்காப்புல.
யார அமீரை கைது பண்ணிடுவான்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா நம்ம அவர் கைது பண்ண நிறைய விஷயங்கள் வருங்க.
இல்ல அமீர் என்ன சொல்றா அப்படின்னா, நான் வந்து மது, வட்டி, விபச்சாரம் இதெல்லாம் எதிர்க்கிற மார்க்கத்தை பின்பற்றுறவன் அப்படின்னு சொல்றாரு சார்.
அப்ப ஜாபர் சாதிக்காரு, ஜாபர் சாதிக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரும்பாலான தங்க கடத்தல் பண்றது, போதை வஸ்துக்கள் வந்து போதை வியாபாரம் பண்றது, போதை கடத்தல் பண்றது யாரு?
ஜாபர் சாதிக்
போதை பொருட்கள் விற்கிறதா கடத்தல் பண்றது யாரு? இஸ்லாமிய பேர் தாங்கி வர்றாங்க. அவர்லாம் வந்து மார்க்கத்தை பின்பற்றாங்களா? பின்பற்றலையா? அவளா இல்ல அவ்வளவு மார்க்கத்தை, நான் கேட்கிற கேள்வி, அவ்வளவு மார்க்கத்தை பின்பற்றலையா?
இல்ல இதை எதிர்க்கு, அதாவது
நீ ஜாபர் சாதிக்கு யாரு? குண்டுவெடிப்பு பயங்கரவாதியில வந்து அமீர் ஆதரிப்பாரு. ஆனா வந்து இந்த மார்க்கத்துல வந்து அவங்கள வந்து இதுல வந்து சொல்லியிருந்தா,
இல்ல சார், எல்லா மதத்திலையுமே நல்லவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் இருப்பாங்க.
நான் வந்து இஸ்லாமியர், ஒட்டுமொத்த இஸ்லாமியர் சொல்றேன், இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்களாம் சொல்றேன். இன்னைக்கு வந்து குண்டு, இன்னைக்கு வந்து பாருங்க, இன்னைக்கு ராமநாதபுரம் சுத்தி பாருங்க, ராமநாதபுரத்தை சுத்தி அந்த கடற்கரை ஓர ராமேஸ்வரம் பூரா டெய்லி தங்க கடத்தல, கடலுக்குள்ள தங்கத்தை வீசிட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்ல இந்த விஷயத்துல எதுக்கு அவர் சார்ந்த மார்க்கத்தை உள்ள இழுத்துட்டு வர்றாரு சார் அமீர்?
அது தப்பிக்கிறது, மதத்தை சொல்லி தப்பிக்கிறதுக்காண்டி, மதத்தை வைத்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இப்படி வந்துருவாங்க.
அத
நீ இப்படி இஸ்லாமிய எஸ்டிபிஐக்கு வருவியா, நீ அமீர் மேல தவறு பார்க்கிறீங்க, அவர் இஸ்லாமியர்னால, அப்பா இஸ்லாமியர், அவர் இஸ்லாமியர்னால வந்து நீங்க ஜாபர் சாதிக்கு அமீர்ல வந்து குற்றம் சாட்டி சொல்றீங்க. இது வந்து என்ன சொல்ற, மத்திய அரசு மேல பழிய போடுவாங்க. இது வந்து என்னைய தவற வந்து வந்து திசை திருப்புறாங்க. அமீர் நல்லவர், அவர் மார்க்கத்துக்கு தகுதியானவர். ஏன்னா மார்க்கத்துக்கு தகுதியானவர் வந்து அதே மார்க்கத்து பேரை சொல்லி அதே வந்து குல்லாவை போட்டுக்கிட்டு பர்தாவை போட்டுக்கிட்டு துப்பாக்கி வச்சுட்டு நம்மளுடைய ஒரு கையில குர்ஆன், ஒரு கையில துப்பாக்கி வச்சு நம்மள இந்திய ராணுவ கொள்றாங்க. நம்ம இங்க உள்ள மக்கள் வந்து குண்டு வச்சு கொள்றாங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அவர்களே கண்டிச்சது கிடையாது. இப்போ ஒரு படம் அமரன் எடுத்துட்டாங்க.
அமரன் எடுத்தாங்க, அது பயங்கரவாதியை சித்தரிச்சு எடுத்திருக்காங்க. ரைட்டா? அந்த பயங்கரவாதி சித்தரிச்சு தேச பயங்கரவாதி சித்தரிச்சதுக்கு அந்த படத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சா ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இஸ்லாமிய அடிப்படைவாதிகள். இவர் இப்ப படம் எடுத்து என்ன படம் நீ சொன்னீங்க?
இறைவன் மிக பெரியவன்.
இறைவன் மிக பெரியவன் சொல்லிட்டு படம் எடுத்தவன் யாரு, நடிச்சவன் யாரு? யாருங்க?
தயாரிச்சது ஜாபர் சாதிக்கு, அதுல நடிச்சது ஜாபர் சாதிக்கோட தம்பி சலீம்.
இப்ப ஜாபர் சாதிக் எங்க இருக்கிறாப்ல?
ஜாபர் சாதிக் தலைமறைவா இருக்காப்புல.
எதுக்கு தலைமுறையா இருக்காரு?
போலீஸ் தேடுது சார், போதை கடத்தல.
எதுக்கு போலீஸ் தேடுது?
அதான் போதை கடத்தல் பண்ணியிருக்காரு, அதனால போலீஸ் தேடுது.
இறைவன் மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் ஒருவருடைய ஒரு மதத்தினுடைய பேர், ஒரு கடவுள் பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்களே, இந்த அமீரையும் இந்த ஜாபர் சாதிக்கையும் ஒரு இஸ்லாமிய அடிப்படை அமைப்புகள் கண்டிக்கல.
இல்ல, இஸ்லாமிய மக்கள் பலரும் இதை வந்து ஏத்துக்கல சார். இதை போதை பொருட்கள்
அப்ப கண்டிக்கணும்ல. அமரன் படத்தை கண்டிச்சல நீங்க. நீங்களே தமிழ்நாட்டில் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் பூரா கண்டிச்சாங்க. அமரன் படத்தை வந்து பயங்கரவாதியை சித்தரிக்கிற இஸ்லாமிய மக்கள் என்ன இப்ப அதே இது வந்து இப்ப பண்ணிருக்கானே இஸ்லாமிய, அதாவது நான் சொல்றேன், இறைவன் மிகப்பெரிய படம் எடுக்கல, கடவுள் பேரை சொல்லி படம் எடுக்கல, அந்த பேரை வரிய வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி பயங்கர போதை கடத்தல் வேலை பண்ணிருக்கல, அதையும் கண்டிக்கல.
இல்ல
அதே இஸ்லாமிய அமைப்புகள் கண்டிக்கல. இப்ப கண்டிப்பா யாரை கண்டிப்பானா, இப்ப சொல்ல போறேன், நான் யாரை சொல்ல போறேன்னா NIA கண்டிப்பாக மத்திய அரசு வந்து பழி வாங்குது. இந்த தேர்தல் நேரத்துல திசை திருப்புவதற்காக, பாராளுமன்ற தேர்தலை திசை திருப்புவதற்காண்டி மத்திய அரசு பழி வாங்குது அப்படின்னு சொல்லி அப்படி என்ன செய்வாங்க, அப்படியே திசை திருப்புவாங்க. வேற பிரச்சனை சர்ச்சையை கொண்டு வந்து மீடியாக்கள் அவங்க கையில இருக்கு, இதை எப்படி மறைக்கணும், ஏதோ இந்த போதை கடத்தல வந்து மறைக்கணும், ஜாபர் சாதிக் பிரச்சனையா வந்து இதுல வந்து ஒட்டுமொத்த நிறைய பேர் பிரபலங்கள் பூரா மாட்ட போறாங்க. அமீரை கையில எப்படி அமீரை அரெஸ்ட் பண்ணணும். நாங்க அன்னையில சொல்லிட்டு இருக்கோம், NIA வந்து அமீர் மிகப்பெரிய டேஞ்சர்ஸ் ஃப்ளோ. என்னைக்கு வந்து யாசின் மாலிக் பிரிவினவாத தலைவர் வந்து தமிழகத்தை கூட்டு வந்து கூட்டம் போட்டானோ அன்னைக்கே வந்து இவன் டேஞ்சர்ஸ் ஃப்ளோ. என்னைக்கு பயங்கரவாதிகள் வந்து விடுதலை பண்ண சொல்லி இது பண்றானோ அமீர், அன்னைக்கே இவன் டேஞ்சர்ஸ் ஃப்ளோ. இவன் பின்னாடி பெரிய பெரிய அமைப்புகளா இருக்கு. நாங்க வந்து பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிக்கணும். இன்னைக்கு வந்து போதை கடத்தல் கும்பலுடனே அமீருக்கு தொடர்பு இருக்கு. இது தேச பாதுகாப்புங்க, தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கொண்டு வருங்க இந்த போதை தடுப்பு. பயங்கர இன்னைக்கு வந்து கொரியர் கம்பெனி மாட்டி இருக்குங்க சென்னையில. கொரியர் கம்பெனி வந்து செய்தி சேகரிக்க போன ஒரு பார்லிமெண்ட் டிவி தொலைக்காட்சிக்காரன் நிருபர் அடிச்சிருக்காங்க திமுக காரங்க. எதுக்கு அடிக்கணும்? விசாரணைக்கு போற அந்த சோதனைக்கு போற அந்த வீடியோ எடுக்க போன அந்த அதிகாரி போறாங்க, அந்த வீடியோ எடுக்க போன செய்தி சேகரிக்க போன அடிக்கிற என்ன காரணம்? இந்த கொரியர் கம்பெனி என்ன திட்டமிட்டு நடந்தாலும் சரி, இப்ப நிறைய பேர் மாட்ட போறாங்க. யாரு இப்ப நவாஸ்கான் எம்பி, அவர் ஒரு கொரியர் கம்பெனி நடத்துறாரு, இன்டர்நேஷனல் கொரியர் கம்பெனி நடத்துறாரு. Ramanathapuram Nawaz Khan MP courier company நடத்துறாரு. அவர் என்னைக்கு எம்பியா வந்தாரோ ராமநாதபுரத்துல, அன்றையில இருந்து இன்றைய வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர மாவட்டத்துல தங்க கடத்தல் அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து 20 can powder கிடைச்சிச்சு. கடைசி அந்த பவுடருடைய நிலவரத்தில் முக்கிய புள்ளி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காரு சொன்னா அந்த செய்தியை மறைச்சிட்டாங்க. இன்ன வரைக்கும் கடத்தல் கும்பல் நடந்துட்டு இருக்கு. இவங்க கொரியர் கம்பெனி நடத்துறாங்க, எஸ்டி கொரியர் என்னென்ன கொரியர் கம்பெனி நடத்த போர்வையில அதுக்கப்புறம் கடத்தல் பண்ணிட்டு இருக்காங்க. கொரியர் வந்து என்ன வருதுன்னா பூரா போதை பொருள் தான் வருது. அதுக்காண்டி நம்ம பதவியை தக்க வைக்கணும், பதவியில வந்து நம்ம எம்பி ஒரு பதவி ஆகணும், மக்கள் பிரதிநிதி வந்து அதுக்கான கோடிக்கணக்கான பணம் சொல்லிருக்காங்க.
இப்ப கடந்த போன வருஷம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதே மாதிரியா தான் போதைப் பொருள் இப்ப எப்படி தமிழ்நாட்டை உலுக்கிட்டு இருக்க, தமிழகத்தை சேர்ந்தவர் இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டு இப்ப தலைமறைவா இருக்காரோ, அதே தான் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சப்னா சுரேஷ்னு சொல்லிட்டு தங்க கடத்தல கேரளாவே உலுக்குச்சு.
ஆமா,
ஆனா அவங்க அந்த NIA அந்த விசாரணை என்ன தெரிய வந்துச்சுன்னா, இந்த தங்க கடத்தல ஈடுபடுற பணம் அனைத்துமே தீவிரவாதிகளுக்கு பயன்படவும் சினிமால முதலீடு பண்ணவும் தான் அந்த டேத்து ரிப்போர்ட்.
உண்மை உண்மை. இது வந்து ஒயிட் பிளாக் மணி ஒயிட் மணி ஆக்குறதுக்கு தாங்க திட்டம் இது.
அப்போ குறிப்பா வந்து வந்து தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுவதற்கு இந்த பணம் பயன்படுதுன்னு NIA அப்பயே வந்து சில செய்திகள் வந்துச்சு.
கண்டிப்பா இதெல்லாம்
அப்படி இருக்கும்போது இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு பின்னால இன்னைக்கு சினிமால முதலீடு பண்றாங்க, இதுக்கு பின்னணியில மிகப்பெரிய சதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பாருங்க. இது வந்து மிகப்பெரிய சதி. எப்படி இருக்குன்னா வந்துட்டு தேசத்துக்கு அச்சுறுத்தல் இருக்கு, நாட்டுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இளைஞர்களை பூரா போதைக்கு அடிமையாக்கி மிகப்பெரிய ஒரு ஆபத்து கொண்டு வரது மிகப்பெரிய சதி திட்டம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து தேச விரோத பயங்கரவாதிகளுடைய பயங்கரவாத அமைப்புகளுடைய சதி திட்டம் இது. இதுல அரசியல்வாதிகள் பூரா பலிகடாக போறாங்க, நடிகர் பூரா பலிகடாக போறாங்க. இவங்களுடைய பிளாக் மணியை பூரா ஒயிட் ஆக்க போறாங்க. அதாவது சினிமா படத்தை என்ற போர்வையில படமே ஓடல. எந்த படம் ஓடுச்சு? வெற்றிமாறன் எடுத்த படம் எந்த படம் ஓடு சொல்லுங்க? எல்லாம் விமர்சனம் தான் வந்துச்சு.
வெற்றிமாறன்
எந்த படமா நல்லா வந்து இத்தனை கோடி ஓடிச்சு அத்தனை கோடி ஓடிச்சுன்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, இப்ப விடுதலை கூட நஷ்டம் தான்.
நஷ்டம் தான். ஏன் எடுக்கணும்?
லாபம்.
பூரா கணக்கு காமிக்கணும். இந்த பிளாக் மணி இந்த வந்து போதை கடத்துல வர வருமானம் பல்லாயிரம் கோடிங்க. சொல்றதுல 3000 கோடி 5000 கோடி கிடையாதுங்க, லட்சத்துக்கு மேல கோடிங்க சம்பாரிச்சு பண்ணா ஏகப்பட்ட கோடி இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு கொடுத்திருக்கா, பிரிவினவாத அமைப்புகளுக்கு இந்த ஜாபர் சாதிக் கொடுத்திருக்காரு. ஒரு ஸ்டாலின் முதலமைச்சரே ஏமாத்திருக்காங்க பாருங்க. ஏன்னா இதுல வந்து எப்படி நீங்க சொன்ன மாதிரி கேரளால எப்படி வந்து அங்குள்ள முதலமைச்சர் வந்து கேரளா முதலமைச்சர் இந்த சப்னா சொல்லி அவங்களுடைய எப்படி அவர் மாட்டம் இருந்தாப்புல அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் குடும்பமே மாட்ட போகுது. யாரை வச்சு? ஜாபர் சாதிக். இது காரணம், மூல காரணம் அமீர். அமீர் என்ன நினைக்கிறாப்புல, மார்க்கத்து மேல பள்ளியை போட்டு தப்பிக்கணும் இருக்கிறாப்புல, தூண்டி விட்டு மார்க்க பிரச்சனை கொண்டு வரணும், இது வந்து ஒரு அரசியல் பிரச்சனை கொண்டு வரணும்னு சொல்லி அமீர் திட்டம் போட்டு. அதுக்கு இங்க வழி கிடையாது, வேலை கிடையாது, வழி கிடையாது. ஏன்னா வந்து என்ன இன்னைக்கு வந்து தமிழக காவல்துறை எத்தனையோ துறை இருக்குங்க, எத்தனை துறை, உளவுத்துறை எத்தனை பிரிவு இருக்கு. ஆனா ஒரு ஆள் கூட பிடிச்சதா கேள்விப்பட்டது இல்லையே. போதை தடுப்பு பிரிவை தடுக்க முடிஞ்சுச்சா? கஞ்சாவோட சாராயத்தோட மோசமான பொருள் வந்து இந்த போதை கடத்தல் பண்ணிருக்காளே, இந்த பொருள் மோசமான பொருள். தமிழகத்துல வந்து முதல்வர் காலத்துக்கு கொண்டு போற செயல்பாடு முதல்ல மாதிரிலாம் கிடையாது. தமிழக முதல்வர் வந்து காப்பாத்துறதுக்கான, அவருடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்கான குடும்பம் மீறி மீறி வந்து அவர் செயல்பட்டு இருக்கு. எவனாவது ஒருத்தர் கூட்டு போய் அவங்களோட கண்ட்ரோல் பண்ணி விட்டுறது, அவளை அறிமுகமாகி வச்சு அவங்களோட போட்டோ எடுக்க வச்சு இன்ட்ரெஸ்ட், அவளுக்கு தேவை பணம், அவன் யாரு பணம் செலவழிக்கிறான்னு போய் என்ன செய்யணும், போஸ்ட் கொடுக்குற. இப்ப அதில் மாட்டிக்கிற போறாரு. இப்ப தமிழக முதலமைச்சர் குடும்பமே வந்து இது வந்து ஒரு பெரிய என்னன்னு அவர் நேர் யோக்கியம் என்ன நல்ல ஒரு என்ன இருக்கணும், உளவுத்துறை அதிகாரி வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். யார ஏன் என்ன விசாரணை பண்ற, என்ன வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற, யாருமே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற, மத்திய போதை தடுப்பு குறி வரக்கூடாது, இடி வரக்கூடாது, இல்ல வரக்கூடாதுன்னு சொல்ற. அப்ப நீ என்ன பண்ற? இப்ப வந்து போதை
இப்ப வந்து ஜாபர் சாதிக்கோட வீட்டை வந்து சீல் வச்சுட்டாங்க சார்.
ஆமா,
சீல் வச்சுட்டு இப்ப என்ன செய்ய போகுதுன்னா, புலனாய்வு பிரிவு பாத்தீங்கன்னா ஜாபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்தவர்களை பூரா லிஸ்ட் எடுக்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்கா வருது. அப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சினிமா துறையினர் தான் மாட்டுவாங்க. அதாவது இன்னைக்கு ஜாபர் சாதிக்கோட தொடர்புல நீங்க நிறைய இடத்துல ஜாபர் சாதிக் பத்தி பேட்டியில பேசுனது யாருன்னு என்ன, வெற்றிமாறன், விஜய் சேதுபதி, சூரி இவங்கெல்லாம். அப்ப வந்து இவங்கெல்லாம் அதாவது வெற்றிமாறன், சூரியெல்லாம் ஒரு அப்பாவி நடிகர் தானே அவரு.
ஆஹா, நல்லா அப்படி நினைக்காங்க. சூரி வந்து அம்மன், அவர் ஒரு காமெடி நடிகருங்க. எவ்வளவு பெரிய பிரபல நடிகர்லாம் இருக்காங்க. யாராவது ஏதாவது ஒரு தொழில் படிக்கிற கேள்விப்பட்டீங்களா? அவங்க போல அமைதியா இருக்காங்க. காமெடி நடிகர் குறுகிய காலகட்டத்துல மதுரையில எத்தனை ஹோட்டல் அந்த அம்மன் ஹோட்டல் உருவாக்கி இருக்காரு, எத்தனை லாட்ஜ் உருவாக்கி, பூரா ஸ்டார் ஹோட்டல். எப்படி பணம் வந்துச்சு? இதை துவக்குனது யாரு? அமீர் தான். எப்படி மெட்ராஸ்ல எப்படி வந்து ஹோட்டல் பார்ட்னரை எப்படி வந்து ஜாபர் சாதிக் கூட அமீர் பண்ணாரோ அதே ஃபண்டு தான் ஜாபர் சாதிக்கு ஃபண்டு தான் இங்க நம்மளுடைய சூரி, அவருடைய பினாமி தான் அவர் சூரி. சூரிக்கு இவ்வளவு பணம் எப்படி வர்றேன்?
சார் அவர்
ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவருங்க. குறுகிய காலகட்டத்தை பொறுத்த அவர்கள் கோடிக்கணக்கான சம்பளம், எம்ஜிஆர், ரஜினி மாதிரி, கமலஹாசன் மாதிரி கோடிக்கணக்கான 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு.
சார் அவருக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு கால் சீட்டுக்கு இவ்வளவு பணம் சார் சூரிக்கு.
யாருக்கு அப்படி இருக்க எப்படி திடீர்னு இப்படி இப்படி வந்து பணக்காரன் ஆக முடியும்? அம்மன் எதுக்கு வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கன்னு சொல்லுங்க, அதை சொல்லுங்க சார்.
இல்ல ஒரு 3 வருஷத்துக்கு.
அப்படி உள்ளவர் நிறைய பேர் பணம் சம்பாதிச்சிருக்காரு. யோகி பாபு அதை சம்பாதிச்சுட்டு தான் இருக்காருங்க. நடிகர்கள் இடத்துல எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க செய்யறாங்க. அவ்வளவு அந்த மாதிரி ஹோட்டல் தயார் பண்றாங்க. இது கணக்கு காமிக்கணும், பிளாக் மணி. இதை வந்து அமீரையும் திறக்கணும். இந்த படத்துக்கு எப்படி ஒரு படம் விடுதலை படம், இன்னொரு படம் விசாரணையா, இப்படி ஒவ்வொரு படமும் எடுத்தாலே நீங்க வந்து லாட்ஜ் எப்படி இருக்கும்? நான் விசாரணை சந்தேகம் வரும்ல எங்களுக்கு.
அப்ப நீங்க இப்ப சூரியமே நீங்க விசாரணை கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமா, விசாரணை கண்டிப்பா நம்ம இவருக்கு எப்படி பணம் வந்துச்சு, இவர் உண்மைக்கே வந்து நடிச்சு சம்பாரிச்ச பணமா, இல்ல இவர் வந்து ஜாதிக்கு பாசா வந்து அவர் பேர் ஜாதிக்கு பாசா தானே, ஜாதிக்கு ஜாபர் செட்டா, ஜாபர் சாதிக்கு அவருடைய பணமா இல்ல அமீருடைய பினாமியான்னு பார்க்கணும்.
ஜாபர் சாதிக்
அதுக்கு தான் நம்ம சொல்றேன், நான் வந்து விசாரணை பண்ண சொல்றேன். உண்மைக்கே வந்து இவர் உழைத்து நடித்து சம்பாதித்த பணமா? யாரு? நடிகர் சூரி. இன்னைக்கு எவ்வளவு ஹோட்டல் இருக்கு மதுரையில, எவ்வளவு ஹோட்டல் உருவாக்கி தெரியுமா? எத்தனை லாட்ஜில் உருவாக்கிட்டு தெரியுமா? எவ்வளவு இடத்துல பிளாட்டுகள் வாங்கி போட்டிருக்காரு தெரியுமா? இதுல எப்படி பணம் வந்து குறுகிய காலகட்டத்துல? எங்களுக்கு சந்தேகம் என்னன்னா, இது பூரா ஜாபர் சாதிக்கு பணம் தான் அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம். இவர் பினாமி, பேக்ரவுண்டு பூரா தலைவன் தான், அது என்னை அவரே விசாரிக்க பண்ணணும்னு சொல்றோம் நாங்க. இது போல நிறைய குடும்பங்கள் மாட்ட போகுது. இந்த சிவகுமார் குடும்பமும் அந்த சூர்யா அந்த போராளிகள், புரட்சி போராளி வருவாங்க. திடீர் திடீர்னு புரட்சி போராளிகள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா அந்த மொழி பிரச்சனை அதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வருவாங்க. ஆனா இப்போதைக்கு யாரு அந்த போராளிகள் அவங்க எல்லாம் வந்து மாட்ட போறாங்க. அவங்க தாவூத் இப்ராஹிம் கூட்டாளிகள் நம்மளுக்கு தெரியும் யாரு.
இல்ல சார், அமீருக்கும் சூர்யா சிவகுமார் குடும்பத்திற்குமே பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல, இதுல எப்படி சார் ஜாபர் சாதிக்குக்கும் சூர்யா குடும்பத்துக்கும் தொடர்பு இருக்குன்றீங்க?
கண்டிப்பான வரும், கண்டிப்பான. ஏன்னா ஜாபர் சாதிக்கு வந்து அந்த பக்கம் தொடர்பு இருக்கு. யாருக்கு? சிவகுமார் குடும்பத்துக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா இப்ப வாயை திறக்கணும்ல, இப்ப விளக்கம் கொடுக்கணும்ல.
சிவகுமார் வந்து சொல்லணும்லங்க, கார்த்தி சொல்லணும்லங்க, சூர்யா வந்து விளக்கம் சொல்லுவாங்க, நிறைய கருத்து சொல்லுவாங்க, கருத்து போராளிகள். இதை சொல்லி விளக்கம் முடியாது. படம் எடுத்த சினிமா படம் எடுத்திருக்கிற வந்து இந்த மாதிரி போதை பழக்கத்துல வந்து போதை பழக்கத்து மாபியா கும்பல் அந்த பணத்தை வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இது கண்டனம் தெரிவிக்கலையே. ஏன் கண்டனம் தெரிவிக்கல
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல்வாதியுமே கண்டனம் தெரிவிச்சா தெரியல. சினிமா துறையில இருந்து யாருமே இன்னைக்கு ரஜினிகாந்த், கமல் கூட கண்டனம் தெரிவிக்கல இன்னைக்கு. ஆனா பாஜக தலைவர் அண்ணாமலையை தவிர்த்து சார் இன்னைக்கு அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக பொறுப்பு இல்லையா சார்? எந்த நடிகருமே இப்ப சினிமால எந்த இன்னைக்கு
சார்? இன்னைக்கு கூட்டணி இன்னைக்கு வந்து இருக்கிற கட்சிகள் பூராத்தையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கின்ற ஆளுகின்ற தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு வந்து சர்வ சுதந்திரம். நேற்று முதல் கொண்டு மதுரையில ஒரு 350 கோடிக்கு போதை கடத்தல் வந்து ட்ரெயின்ல கொண்டு வந்து பிடிச்சிருக்காங்க. 1.5 கோடி 2 கோடி டெய்லி பாத்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாடு வந்து போதை கும்பலின் கூடாரம் ஆகுது, போதை தயாரிப்பு கூடாரம் ஆகிட்டு இருக்கு. இங்க வந்து என்னன்னா வந்து சுதந்திரமா செயல்படுறாங்க. என்ன காரணம் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கிட்ட போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய அவருடைய முதலமைச்சர் மயம் கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரும கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா எம்எல்ஏ எம்பி கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. அதை வந்து பேசுறதுக்கு யோசிக்கிறாங்க. எங்களை மாதிரி கருத்து சொல்றோம் இல்லையா, எங்களை பூரா உடனே கருத்து சொன்னாலும் ஏதோ முகநூல்ல பதிவிட்டாலும் உடனே நம்ம தீவிரவாதி, ஏதோ போதை நம்ம வந்து தேசத்துக்கு எதிராக செயல்படுறோம், எங்களை பூரா என்ன செய்யறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
இல்ல இது வந்து முதல்வருக்கு வந்து சரியா அந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கலையா சார்? முதல்வர் மு.க.
சார் அவருக்கு தெரியாம எப்படி இருக்கு?
ஸ்டாலின் இல்ல ஜாபர் சாதிக்கோட பின்புலம் என்ன?
அவருக்கு தெரியல, மயனுக்கு தெரியாதா?
அமீர் ஒருவேளை அமீரை நம்பி சரி அமீரால் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்றேன்
இது உதயநிதி ஸ்டாலின் சார் கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க சார்.
சார், ஒரு கண்டனம் தெரிவிங்க. அமைச்சர் உதயநிதி வேலை திறக்கலாம்ல
ஜாபர் சாதிக்கு வந்து நிரந்தரமா நீக்கிருக்காங்க சார்.
சார், கட்சியில இருந்து நீக்கணும் போதுமா? ஏங்க எத்தனை குடும்பம், அதாவது அவன் தயார் பண்ண போதை வஸ்துகள் எத்தனை இளைஞர்கள் உபயோகப்படுத்திருப்பாங்க, எவ்வளவு பெரிய குடும்பங்கள் கெட்டு போயிருக்கும், அவன் கோடிக்கணக்கான பணம் எத்தனை நாட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, எதனால வந்து எத்தனை தலைமுறை அடைஞ்சிருக்கும். அதை பத்தி கவலை. என்ன சொல்றேன், அந்த எதுக்கு இதை கண்டனம் தெரிவிக்கல? இது வரைக்கும் வாய் திறக்கல. உதயநிதி வந்து அந்த சினிமா படத்துக்கு போனேன், நான் தெரியாம போயிட்டேன்னு ஒரு கண்டனம் தெரிவிக்கல. உதயநிதி ஸ்டாலின் மனைவி கண்டனம் தெரிவிச்சுக்கலாமே. நான் ஓப்பனா சொல்றேன் சார், தமிழ்நாடு போலீஸ் அவரை விசாரிக்கா சார், தமிழ்நாடு போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணாது, தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒண்ணுமே பண்ணாது சார். இது மத்திய அரசு போலீஸ் தான் சார் தமிழ்நாட்டை காப்பி, தமிழ்நாட்டில் தான் சார் போதைப் பொருள் வஸ்துகள் நிறைய இருக்கு. அமீரை கைது பண்ணுங்க சார், அமீரை கூப்பிட்டு வச்சு அழைச்சு விசாரிக்கிற முறையில விசாரிச்சா சார் நாட்டுல என்னென்ன பிரச்சனை எவ்வாறு இருக்கு, பணம் ஃபண்டு போகுது சார்.
இல்ல சார் இப்ப என்ன
நான் ஒரே வார்த்தை சொல்றேன், இப்ப அதாவது அமீரை கூப்பிட்டு விசாரிக்கின்ற முறையில் என்னைய விசாரிச்சா வச்சுங்களேன், தமிழ் திரைப்படத்துறையில யார் யார் வந்து நம்ம பண்டு எங்கெங்க வாராரு, என்னென்ன போதை வழக்கு போறாங்க, பயங்கரவாத செயல் யார் யார் ஈடுபடுறா, போதை வஸ்துகள் யார் யார் ஈடுபடுறா, எவன் வியாபாரம் பண்றியா, யார் யார் நம்ம தேசத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கா, பயங்கரவாத செயல் எவன் செயல்பட்டு இருக்கா, எல்லா விஷயம் தெரிஞ்சிரு சார். அமீர் ஒரு டேஞ்சர்ஸ் போல சார், தமிழ்நாட்டுடைய டேஞ்சர்ஸ் போல சார்.
சார் புலனாய்வு பிரிவு இன்ன வரையுமே அந்த டேட்டா எடுக்க மாட்டாங்க. அமீருக்கு போன்ல யார் யாருக்கு தொலைபேசியில பேசியிருப்பாரு எல்லா டேட்டா எடுத்திருப்பாரு.
இல்ல அதுதான் தலைவர் பயப்படுறாப்ல, நம்ம எப்படி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டா என்ன செய்யறாப்ல, போல ஒரு ஒரு டைவர்ட் பண்றாப்புல. என்ன செய்யறாப்புல, மார்க்கத்தை கையில எடுக்கிறாப்புல. மார்க்கத்தை கையில எடுக்கிற சிறப்புல இஸ்லாமிய அடிப்படை வருவாங்க, போற கொஞ்ச நேரத்துல வருவாங்க, நாளை கண்டனம் தெரிவிப்பாங்க, அமீரை கைது பண்ண போனேன்.
அப்ப வந்து அமீர்
ஏன்னா பயங்கரவாதிகளை விடுதலை செய்ய கோரிதான் போராட்டம் பண்றாங்க. குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகளை விடுதலை பண்றது, ராஜீவ்காந்தி கொண்டு பயங்கரவாதிகளை விடுதலை பண்ண சொல்லி அவங்க கட்டி அணைக்கிற குறிப்பு தான் அந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் பூராமே இல்லையா? அப்படி உள்ள என்னன்னா இப்போ வந்து மார்க்கத்துக்கு வந்து கைது பண்ணக்கூடாது, அதை இப்போ வளையம் போடுறாப்புல யாரு அமீர் கைது பண்ணக்கூடாது, அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவர் என்ன சிறப்பு திட்டமிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தேசத்தை வந்து NIA வந்து எங்களை வந்து இஸ்லாமிய மக்களை நசுக்க பாக்குது, திரைப்படத்துறையினை நசுக்க பாக்குது, இது வந்து அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு படத்தை காமிச்சு இதுல வந்து தப்பிக்கிறக்கான்னு பார்ப்பாங்க. ஆனா அங்க தப்பிக்க முடியாது, NIA உள்ள வந்துருச்சு. கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி அமீர் என்ற ஒரு டேஞ்சர்ஸ் போல பயங்கரவாதிகள் தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். இப்ப இந்த போதை மாவியா கும்பல் கூட தொடர்பு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தை நம்ம சுதந்திரமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. சுதந்திரமா போதை வியாபாரம் வந்து எங்க பார்த்தாலும் சுதந்திரமா நடந்துகிட்டு இருக்கு. சும்மா சொல்லுவாரு, விளக்கம் கொடுப்பாரு தமிழக முதலமைச்சர், டிஜிபி விளக்கம் கொடுப்பாங்க. என்ன விளக்கம் கொடுப்பாங்க? நாங்க வந்து இன்னைக்கு வந்து இத்தனை கஞ்சா வியாபாரிகளை கைது பண்ணோம், இத்தனை கஞ்சா வியாபாரம் போதை வியாபாரம் பண்ண கைது பண்ணோம், மது வித்தியாரம் போதை வந்து தனியார் டாஸ்மாக்ல வந்து தெரியாம வித்தியான் அவன் இத்தனை பேரை கைது பண்ண, இதுதான் சொல்ல அரிசி அவனை கைது பண்ண. பெரிய மாஃபியா கும்பல் உங்க கூட இருக்கியா? டிஜிபி விருது கொடுத்திருக்காருங்க ஜாபர் சாதிக்கு. இதோட கேவலம் எங்கங்க இருக்கு? எப்படி கைது பண்ணு போலீஸ்? எப்படி அரசாங்க நடவடிக்கை இருக்கு? எப்படி அமீரை கைது பண்ண? எப்படி வந்து புரட்டாசிரிய விசாரணை பண்ண? எப்படி வெற்றிமாறனை விசாரணை பண்ண? எப்படி விஜய் சேதுபதி விசாரணை பண்ண? ஒட்டுமொத்த பெரிய டீம் இங்க நெட்வொர்க்குங்க. இவங்க புரட்சி போராளி வந்தவங்க யாரு? இவங்க விளக்கமெல்லாம் பார்த்தீங்க எப்படி பேசுறாங்க தெரியுமில்ல? ஜல்லிக்கட்டுக்கு எப்படி பேசினாங்க உண்டாங்க. மொழியை பத்தி எங்க சென்ட்ரல் மத்திய மாநில வட மாநில ஏதாவது பிரச்சனை வச்சுங்க, முதல்ல குரல் கொடுக்குறீங்க, போராளி புரட்சி போராளி வருவாங்க வரிசை. இந்த போராளி எங்க ஒருத்தர் வந்து திரைப்படத்துறையில வந்து குறுகிய காலகட்டத்துல வந்து ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஜாபர் சாதிக் ஒரு மாவியா கும்பல் உள்ள வந்து வந்திருக்கான். அவன் இவ்வளவு ரூபாய் செலவழிச்சிருக்கான். இவன் பிளாக் பண்ணி வந்து பிளாக் அப்புறம் ஒயிட் ஆகி ஃபியர் ஆயிட்டாங்க. இது எப்படி இது பண்றாங்க? அப்ப தேசத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து, இது அச்சுறுத்தல் இருக்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு விளங்குதா விளங்குதே, புரியுதா புரியலையா, அறிவு இருக்கா இல்லையான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேது. இதை சிந்திக்க வேணாமா? நம்மளோட குடும்பத்தை வந்து சிதைச்சு விட்டுருக்காங்க. யாரா கூட்டம்? அமீரை கூப்பிட்டு என்ன செருப்பு கொண்டு அடிச்சிருக்கோமா இல்லையா? அமீரை கூப்பிட்டு செருப்பை கொண்டு அடிச்சிருக்கோம். யாரை கூட்டுறது? ஒரு மாவியா கும்பல் கூட்டு வந்து பொறுப்பு வாங்கி கொடுத்தது அமீர் தான்.
இல்ல மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க
சார் மாவி அயலக அணி வேற அணியில தொண்டர் அணி மாணவர் இல்லையா? ஒரு போதை இன்டர்நேஷனல் போதை கடத்த கும்பல் மாவியா கும்பல் தலைவனுக்கு அயலக அணி பொறுப்பு வாங்கி கொடுத்தது யாருங்க? அமீர் தாங்க. உதயநிதி ஸ்டாலினை வந்து ஜாபர் சாதிக்கு அறிமுகப்படுத்திக்கிறது யாருங்க? அமீர் தாங்க. இப்ப புரட்டாசூரிக்கு வந்துட்டு இப்ப ஹோட்டல் பூரா வச்சிருக்கான் பாருங்க, அதற்கு பூரா பினாமி யாருங்க? ஜாதிக்கா இருந்தாலும் ஓனர் யாருங்க? அமீர் அறிமுகப்படுத்திட்டு ஜாதிக்கு தாங்க. வெற்றி மாற பூரா விசாரணை பண்ணணும்னு சொல்றேன். மிகப்பெரிய நாட்டுக்கு அச்சுறுத்தலானது வந்து போதை வஸ்துகள் வந்து தீவிரவாதிகளோடு தொடர்பு உள்ளது, பயங்கரவாதத்தோடு தேசத்துக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல், இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிக்கக்கூடிய போதை வஸ்துகளை இவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னமும் தமிழக முதலமைச்சர் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய ஆபத்து தான் தமிழ்நாடு.
உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி நிறைய தகவல் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் Dinaseval.